Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
கடந்த மூன்றாம் தேதி சென்னை காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் சைவ சித்தாந்த மாநாடு நடைபெற்றது. அதில் கலந்து கொள்ள மதுரை ஆதீனம் சாலை மார்க்கமாக மே இரண்டாம் தேதி மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்தார். அப்போது விழுப்புரம் ரவுண்டானா அருகே வந்தபோது ஒரு சிறிய கார் மதுரை ஆதீனத்தின் கார் மீது உரசியது. இதனைத் தொடர்ந்து மே மூன்றாம் தேதி நடைபெற்ற மாநாட்டில் பேசுகையில், என்னை கொலை செய்ய சதி செய்துவிட்டார்கள், தருமை ஆதீனத்தின் ஆசியால் தான் நான் காப்பாற்றப்பட்டுள்ளேன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் என்னை காப்பாற்றினார், ஒரு நல்ல காரியத்தை இப்போது எங்கும் பேச முடிவதில்லை என பேசினார்.
நான் இது கூட வர நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாற்றுச்சு, மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாற்றினார். இந்த இடத்துல நான் நிற்பேனா பிளவுமான்னு நினச்சேன். அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று.
மேலும் வாகன விபத்து ஏற்பட்டதற்கு காரணம் நம்பர் பிளேட் இல்லாத குல்லா போட்ட தாடி வைத்தவர்கள் என்றும், ரொம்ப தூரம் துரத்தி வந்து பேரிகார்டை உடைத்து வந்து எங்கள் கார் மீது மோதினார்கள் என்றும், நேர்மையானவர்களாக இருந்திருந்தால் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருப்பார்கள், ஆனால் மோதிவிட்டு தப்பி ஓடிவிட்டார்கள் என்றும், என்னை கொல்ல சதி என்றும் மதுரை ஆதீனம் பேட்டி அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கூடவே அவரின் ஓட்டுநர் இது பக்கா பிளான் என்றும் குறிப்பிட்டார். ஆகவே மதுரை ஆதீனத்தை கொல்ல முயற்சியா என்பது பேசு பொருளானது. இந்த சூழ்நிலையில் மதுரை ஆதீனத்தை கொல்ல சதி நடப்பதாக கூறுவது பொய் என கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீசார் தெரிவித்தனர். அதன் பிறகு கள்ளக்குறிச்சி போக்குவரத்து காவல்துறை விபத்து நடந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு அதில் மதுரை ஆதீனம் சென்ற வாகனத்தை ஓட்டிய ஓட்டுநர் மீதுதான் தவறு என சுட்டிக்காட்டினர். தற்போது இந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் வைரலாகி கொண்டிருக்கிறது. மறுபுறம் மதுரை ஆதீனம் சென்ற கார் அதிவேகத்தில் விபத்து ஏற்படுத்தும் வகையில் சென்றதாக உரசி சென்ற சிறிய கார் ஓட்டுநரும் புகார் அளித்திருந்தார். ஆகவே மதுரை ஆதீனம் கார் ஓட்டுநர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் மதுரை ஆதீனம் தற்போது மறுப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை உளுந்தூர்பேட்டை ரவுண்டானாவில் நடந்த சம்பவம் தொடர்பான காவல்துறையின் உண்மைக்கு புறம்பான விளக்க அறிக்கையை மறுக்கின்றோம். கார் விபத்து தொடர்பாக மதுரை ஆதீனம் இதுவரை எந்தவித புகாரையும் தெரியப்படுத்தவில்லை என காவல்துறை அறிக்கையில் பார்த்தோம். சம்பவம் நடந்த அடுத்த நிமிடமே சரியாக காலை ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணிக்கு காவல்துறையின் அவசர உதவி எண்ணான நூறுக்கு கால் செய்யப்பட்டு உடனடி தகவலை பரிமாற்றிவிட்டோம். அதன் பிறகு காலை பத்து ஒன்பதுக்கு காவல் உளவு பிரிவு அதிகாரிக்கு தகவலை தெரிவித்தும், காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு உளுந்தூர்பேட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளரிடம் பேசியும், இந்த சம்பவம் தொடர்பாக பல முறை உள்ளூர் காவல்துறை அதிகாரியிடம் பேசிக்கொண்டும் இருந்தோம். மாலை ஐந்து முப்பத்து ஒன்பது மணிக்கு உளவுத்துறை டிஎஸ்பி அவர்களும் எங்களை தொடர்பு கொண்டு சம்பவம் பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டார்.
நாங்கள் சென்ற சாலையில் எந்தவித தடுப்புகளுமின்றி சாலை சீராக இருந்தது. சேலம் டு சென்னை சாலையில் தற்காலிக தடுப்புகள் இருந்தும் கூட மிக வேகமாக வந்து எங்களுடைய வாகனத்தில் மாருதி சுசுகி வாகனம் மோதியது. சம்பவ இடத்தில் நாங்கள் பார்க்கும் போது எதிரில் வந்த வாகனத்திற்கு பதிவு எண் போர்டு இல்லை. இரண்டு இஸ்லாமியர்கள் மட்டும் வாகனத்தில் இருந்தனர். காவல்துறையை தொடர்பு கொண்டு இருக்கின்றோம் என்று தெரியப்படுத்தியவுடன் உடனடியாக அவர்கள் சம்பவ இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார்கள். சம்பவம் நடந்து இருபத்தி ஆறு மணி நேரம் கழித்தும் எந்தவித தகவலையும் காவல்துறை தெரிவிக்காததால் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்தது. மாநாட்டு மேடையில் மதுரை ஆதீனம் குரு மகா சன்னிதானம் அவர்கள் இது சதியாக இருக்கும் என்று பேசிய உடனேயே மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. சம்பவம் தொடர்பான உண்மைத்தன்மை அறிக்கையை காவல்துறை மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரவு வெளியிட்டது. எங்களை பற்றியும் எங்கள் தரப்பு வாகனத்தை பற்றியும் முழு விவரங்களை தெளிவாக காவல்துறை அறிவித்தது. எதிர்த்தரப்பு வாகனத்தை பற்றியும் அவருடைய விவரங்கள் பற்றியும் தடுப்புகளை தாண்டி அவர்கள் மோதியதை பற்றியும் பதிவு எண் பொருத்தப்படாத வாகனமாக நாங்கள் குற்றம் சாட்டியதை பற்றியும் ஒரு இடத்தில் கூட காவல்துறை பதிவு செய்யப்படாதது வருத்தம் அளிக்கிறது. முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து எங்களிடம் அளித்த நகலை பார்த்தோம். இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நடந்த விபத்திற்கு நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முபாரக் அலி சன் ஆஃப் அப்துல்லா என்பவர் புகார் அளித்ததாகவும் அதன் அடிப்படையில் இரு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் அறிந்தோம். அவசர அழைப்பு நூறுக்கு கால் செய்து முறையாக முதலில் பதிவு செய்தது நாங்கள். ஆனால் காவல்துறையிடம் எந்தவித புகாரும் மதுரை ஆதீனம் சார்பாக பெறப்படவில்லை என்பது முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பானது. பதினைந்துக்கும் மேற்பட்ட முறை காவல்துறை அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு பேசி இது பற்றிய விளக்கங்களை கேட்டு அறிந்தும் கூட முழு தவறு மதுரை ஆதீனம் பக்கம்தான் இருக்கிறது என்பது போல தோற்றம் உருவாகியுள்ளது வேதனை அளிக்கிறது. அந்த மாருதி சுசுகி வாகனத்தில் இருவர் மட்டுமே பிரயாணம் செய்து வந்தார்கள். ஆனால் முதல் தகவல் அறிக்கையில் குடும்பத்தோடு சென்றோம் என்ற தவறான தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பக்கவாட்டில் வேகமாக வந்து மோதியதை மறைக்கும் வண்ணம் சீராக இருந்த சாலையில் பயணித்த நாங்கள்தான் விபத்து ஏற்படுத்திவிட்டோம் என்று கூறுவது ஏற்புடையதல்ல. விபத்து நடந்த அடுத்த நிமிடமே காவல்துறையிடம் முறையாக தகவல் தெரிவித்து தொடர்ந்து அதை பற்றிய விவரத்தை தெரிந்து கேட்டுக்கொண்டுதான் இருந்தோம். காவல்துறை எதிர்த்தரப்பினர் பற்றி விவரத்தை தொடர்ந்து எங்களுக்கு அளிப்பதை மறுத்து வந்தது சந்தேகத்துக்கிடமானது. மீண்டும் எதிர்த்தரப்பில் இருவர் மட்டும் பயணித்து வந்த வாகனத்தில் குடும்பத்தோடு பயணம் செய்து வந்த வாகனம் என்று சொல்லி இருப்பது மேலும் வேதனை அளிக்கிறது. முன்னுக்கு பின் முரணாக அமைந்துள்ள காவல்துறையின் விளக்க அறிக்கை ஒரு சார்புடையதாக உள்ளதாக நாங்கள் கருதுகிறோம் என்று மதுரை ஆதீனம் இருநூற்று தொன்னூற்று மூன்றாவது குரு மகா சன்னிதானம் ஆதீன கர்த்தர் என்ற தலைப்பில் லெட்டர் பேடில் இந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. ஆனால் கடந்த மூன்றாம் தேதி அளித்த பேட்டியின் போது செய்தியாளர்களிடம் பேசுகையில் நாங்கள் காவல்துறையிடம் எந்தவித புகாரும் அளிக்கவில்லை என்றும் சிவனிடம் மட்டுமே கூறினோம் என்றதும் குறிப்பிடத்தக்கது.
Da da da.
Da da da, taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.